அனைவருக்கும் வணக்கம். Welcome to Adda247 Tamil. நான் தான் உங்கள் Saravanan. ஸோ Saravanan டிகோட் சீரியஸ்ல இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிற ஆர்கனைசேஷன் ஆஃப் அந்த உறுப்பு மண்டலங்கள், அனிமல்ஸுடைய உறுப்பு மண்டலங்கள் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஆல்ரெடி நம்ம பார்த்தது இந்த செரிமான மண்டலம் அப்படிங்கிறது பார்த்துருந்தோம். பார்ட் 1 வீடியோ நேற்று பார்த்துருந்தோம். ஸோ அதனுடைய கண்டினியூஷனாக தான் இன்னைக்கு இருக்க போகுது. ஸோ லாஸ்ட் கிளாஸுடைய கண்டினியூஷன் தான் இது. பார்ட் 2 ஆர்கனைசேஷன் ஆஃப் அனிமல்ஸ்ல விலங்குகளின் உறுப்பு மண்டலங்கள்ல பார்ட் 2. ஸோ இன்னைக்குமே அது முடியாது, ஏன்னா அது ரொம்ப பெரிய டாபிக்காக இருக்கு. ஸோ இது நாளைக்கும் தொடரும், ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் டைம் என்னுடைய சேனலுக்கு வரீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அதே மாதிரி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் இந்த லிங்கை வந்து ஷேர் பண்ணுங்க. ஸோ 9th standard 10th standard கூட எல்லா லெசனையும் ஒவ்வொரு லெசன் வைஸாக என்ன பண்ணுறோம், டீகோட் பண்ணுறதா நம்மளுடைய Saravanan decode series. Okay, right. So இன்னைக்கு இது போயிடலாம். ஸோ TNUSRB SI பேட்சுக்கு நம்ம இதில் வந்து பேட்சஸ் அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. அடுத்து வரக்கூடியதே நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு எக்ஸாம். ஸோ TNUSRB நடத்தக்கூடிய SIPC exams தான். ஸோ நம்ம ஆப் டவுன்லோட் பண்ணாங்க டவுன்லோட் பண்ணிங்க. டிஸ்கிரிப்ஷனில் அதோடைய லிங்க்கும் இருக்கு. ஸோ மறக்காம டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இது குரூப் 2க்கான டெஸ்ட் சீரியஸ் ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் நம்மளுடைய பேட்சஸ் அப்படின்னு பார்த்தோம்னா சூப்பர் 30 குரூப் 2க்கான ரிவிஷன் பேட்ச், மாஸ்டர் 360 அப்படிங்கிறது மேக்ஸுக்கு மட்டும் இருக்கக்கூடிய ஒரு பேட்ச், அதாவது TNPSC. ஓகே, ஸோ காவலன் இதுதான் நம்மளுக்குரிய ஒரு பேட்ச். ஸோ 1855 ரூபாய் இதனுடைய பிரைஸ். இந்த கோடு நீங்கள் யூஸ் பண்ணும்பொழுது, ஓகே, நார்மல் கோடு யூஸ் பண்ணீங்கன்னா 2200 ரூபாய் அந்த சம்திங் வரும். பட் இந்த கோடு யூஸ் பண்ணும்போது Y869 நீங்கள் யூஸ் பண்ணும்போது 1855 ரூபாய் தான். எல்லா கிளாஸுமே நான் அட்டன் பண்ணணும் சார். ssc ரயில்வே பேங்கிங் அப்படின்னா அந்த லாஸ்ட் பேக் வாங்கிக்கலாம். ஸோ தமிழ்நாடு மெகா பேக் அப்படிங்கிறது. ஓகே, ஸோ காவலன் பேட்ச் அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகுங்க. இதில் போய் டேரக்டா பைனோ கொடுக்காம என்ன பண்ணுங்க, வியூ ஆஃபர் கொடுங்க. அந்த வியூ ஆஃபர் போயிட்டீங்க அப்படின்னா என்டையர் கூப்பன் கோடுன்னு இருக்கும். அதில் போய் கேபிட்டல் Y869 கொடுத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய 17% டிஸ்கவுண்ட் போய் ரிமைனிங் அமௌண்ட் நம்ம பே பண்ணி ஜாயின் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அப்கமிங் வரக்கூடிய எஸ்ஐ எக்ஸாமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு பேட்சாக இருக்கும். சரியா? ஸோ டெய்லி நடத்தக்கூடிய லைவ் செஷனோட PDF எல்லாமே நம்முடைய டெலிகிராம் குரூப்பான சயின்ஸ் வித் சரவணன் டெலிகிராம் குரூப்ல தான் அப்லோட் பண்ணுவோம். ஸோ சயின்ஸுக்குன்னு எக்ஸ்க்ளூசிவாக இருக்கக்கூடிய ஒரு டெலிகிராம் குரூப் நம்மளுடைய குரூப் தான். சரியா? ஸோ மறக்காம ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. If any doubts, ஏதாவது ஒரு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கூட தாராளமாக நீங்க என்ன பண்ணலாம், என்னுடைய மெயில் ஐடிக்கு நீங்க மெயில் பண்ணலாம். ஸோ இன்னைக்கு பார்ட் 2 வீடியோ அப்படிங்கிறது டேரக்டா போயிடலாம் நினைக்கிறேன். ஸோ லாஸ்ட்டாக நம்ம பார்த்தது என்ன அப்படின்னு பார்க்கும்போது இதுவரையும் பார்த்துருந்தோம். அதாவது கல்லீரலுடைய பணிகள் வரையும் பார்த்திருந்தோம். ஸோ லாஸ்டா பார்ட் 1 நேற்று வரையும் பார்த்தோம் அப்படின்னா கல்லீரலுடைய பணிகள் வரையும் பார்த்திருந்தோம். சரிங்களா? ஸோ இன்னைக்கு கணையம் அப்படிங்கிறத பார்க்கலாம். That means pancreas என்று அழைப்பார்கள். ஓகேங்களா? கிளியரா இருக்கீங்களா? ஸோ டெய்லி கொடுக்கக்கூடியதை தெளிவாக எழுதி வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ எழுதி வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா அட்லீஸ்ட் PDF ஆவது எடுத்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருக்கும். ஸோ இதோட இங்கிலீஷ் வெர்ஷன் அப்படியே என்ன பண்ணுவோம், நம்முடைய டெலிகிராம் குரூப்ல சயின்ஸ் வித் சரவணன் டெலிகிராம் குரூப்ல இங்கிலீஷ் மீடியமும் இருக்கும், டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரி, ரைட் போயிடலாம். ஸோ கணையம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இது ஒரு பிளவுபற்ற இலை போன்ற அமைப்பு கொண்ட ஒரு சுரப்பி. ஞாபகம் வச்சு, கணையம் என்பது ஒரு சுரப்பி, அதாவது நாளமுள்ள சுரப்பி மற்றும் நாளமில்லா சுரப்பி ரெண்டுமே காணப்படுது. இரைப்பைக்கும் டியோடினத்திற்கும், அதாவது முன் சிறுகுடல்ல இருக்கக்கூடிய முன் சிறுகுடலுக்கும் இரைப்பைக்கும் இடைப்பட்ட கேப்ல அமைஞ்சிருக்கிறது அந்த கணையம். ஸோ கணையமானது நாளமுள்ள மற்றும் நாளமில்லா சுரப்பியாக செயல்படும். அதனால வந்து இதை வந்து இரட்டை சுரப்பி அப்படின்னு சொல்லுவாங்க, டியூவல் கிளாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இரட்டை சுரப்பி என்று அழைப்பார்கள். கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின், இரட்டை சுரப்பி என்று அழைக்கப்படுவது எதுனா கணையம். ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டினும் கூட. இரட்டை சுரப்பி என்று அழைக்கப்படுவது எதுன்னு கேட்பாங்க. அப்போ போத் நாளமுள்ள சுரப்பி, நாளமில்லா சுரப்பி. நாளமுள்ள சுரப்பி சுரக்கக்கூடிய அந்த பொருளுக்கு பேர் வந்து நொதிகள்னு பேர், என்சைம்னு பேர். நாளமில்லா பகுதி சுரக்கக்கூடிய அந்த பொருளுக்கு பேர் ஹார்மோன்னு பேர். ஓகே, அதான் கொடுக்குறாங்க. ஸோ கணையத்தின் சுரப்பு பகுதி கணைய நீரை சுரக்கிறது. That means நாளமுள்ள சுரப்பு பகுதி கணைய நீரை சுரக்கும், பேங்கிரியாட்டிக் ஜூஸ்ன்னு சொல்லுவாங்க. அவற்றில் மூன்று நொதிகள் இருக்கு. ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். அந்த பேங்கிரியாட்டிக் ஜூஸ்ல மூன்று நொதிகள் இருக்கு, லிப்பேஸ், ட்ரிப்சின் மற்றும் அமைலேஸ். லிப்பேஸ், ட்ரிப்சின் மற்றும் அமைலேஸ். இப்போ எப்படி கொஸ்டின்ஸ் கேட்கலாம்னா, இப்போ அமைலேஸ் அல்லது ட்ரிப்சின், ட்ரிப்சின் அப்படிங்கிறது அந்த நொதியை சுரக்கக்கூடிய உறுப்பு எது அப்படின்னு கேட்குறாங்க. முன் சிறுகுடல், கல்லீரல், இந்த மாதிரி கணையம் அப்படின்ற மாதிரி கொஸ்டின்ஸ் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக ஆன்சர் பண்ண கற்றுக்கணும். அப்போ ட்ரிப்சின், அமைலேஸ் மற்றும் லிப்பேஸ் இந்த மூன்றும் எங்க சுரக்குது? கணைய நீர்ல இருக்கக்கூடிய அது மூணு நொதிகள். அப்போ கணைய நீர் எங்க சுரக்கும்? கணையத்துல சுரக்கும். சிம்பிள். ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின் இந்த டாபிக்ல எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டினா இருக்கு. பின்னாடி அதுக்கு ஒரு டேபிளாகவும் கொடுத்துருக்காங்க தனியாகவும். அடுத்து நாளமில்லா சுரப்பு பகுதியை அதை சுரக்கக்கூடிய இடத்துல லாங்கர்ஹான் திட்டுக்கள் அப்படிங்கிறது காணப்படுது. இது மூன்று செல்களை கொண்டுள்ளன. அந்த மூன்று செல்களும் ஹார்மோன்களை சுரக்கின்றன. Okay, alpha cell, beta cell and delta cells அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ நாளமில்லா செல்களை கொண்டுள்ள மற்றும் ஹார்மோன்களை சுரக்கின்றன. இதில் உள்ள ஆல்பா செல்கள் குளுக்ககானையும், ஓகேங்களா, என்ற ஹார்மோனியம், பீட்டா செல்கள் இன்சுலின் என்ற ஹார்மோனியம் சுரக்கிறது. டெல்டா செல் சொமட்டோஸ்டாட்டின் என்ற ஒரு பொருளை சுரக்கும். சரியா? சொமட்டோஸ்டாட்டின் அப்படிங்கிறது இந்த கொஸ்டின் ரொம்ப முக்கியமானது. ஆல்பா செல் குளுக்ககானையும் பீட்டா செல்கள் இன்சுலினையும் சுரக்கும். ஸோ இன்சுலினை சுரக்கக்கூடிய செல்கள் ரொம்ப முக்கியமான கொஸ்டின் கேட்கலாம். ஓகே, அடுத்து குடல் சுரப்பிகள் சக்கஸ் என்ட்ரிகஸ் என்ற சாரினை சுரக்கின்றன. சார் குடல்ல இருக்கக்கூடிய, சிறுகுடல்ல இருக்கக்கூடிய அந்த சுரப்பிகள் என்ன பண்ணுதான்? சக்கஸ் என்ட்ரிகஸ் அப்படின்னு ஒரு சாரினை சுரக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. சக்கஸ் என்ட்ரிகஸ். அதில் மால்டோஸ், லாக்டோஸ், சுக்ரோஸ் மற்றும் லிப்பேஸ் போன்ற காரத்தன்மையுடைய பகுதிகளில் செயலாற்றக்கூடிய நொதிகளும் காணப்படுகிறது. அப்ப இதுல என்ன ஆகுது? குடல் சுரப்பிகள்ல இந்த வகையான நொதிகளும் காணப்படுகிறது அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. சார் இந்த டாபிக்கே வந்து சுரப்பிகள், அது சுரக்கக்கூடிய அந்த நொதிகள், அதுதான் கொஸ்டினா இருக்கும். அதாவது செரிமான மண்டலம் டாபிக்ல சொல்லிட்டு இருக்கேன். சரியா? ரைட். நெக்ஸ்ட் போயிடலாமா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? ஸோ அந்த சைடு பார்க்கலாம். அடுத்து அதிகப்படியாக உள்ள சர்க்கரையானது சிக்கலான கூட்டுச்சர்க்கரை, கூட்டுச்சர்க்கரைனா பாலிசக்கரைன்னு சொல்லுவாங்க, மற்றும் கிளைகோஜனாக கல்லீரல். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். கிளைகோஜன் அப்படிங்கிறது என்னன்னா விலங்குகளின் உணவு சேமிப்பொருள், ஃபுட் ஸ்டோரேஜ் ஆஃப் அனிமல் அப்படின்னு சொல்லுவாங்க கிளைகோஜன். அந்த கிளைகோஜன் எங்க சேமிக்கப்படுதுன்னு கேட்டாங்கன்னா கல்லீரலில் சேமிக்கப்படுது மற்றும் தசைகளிலும் சேமிக்கப்படும். பாயிண்ட் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ குளுக்கோஸ் கிளைகோஜனாக மாற்றப்பட்டு எந்த உறுப்பில் சேமிக்கப்படுகிறதுன்னு கொஸ்டின் கேட்பாங்க. கல்லீரலிலும் மற்றும் நம்மளுடைய கல்லீரல் மற்றும் தசைகளில் சேமிக்கப்படுகிறது. கல்லீரல் மற்றும் தசைகளில் சேமிக்கப்படுகிறது. புரியுது இல்லையா? ஸோ அமினோ அமிலங்கள் உடலுக்கு தேவையான பல்வேறு புரதங்களை தொகுக்க பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. சரியா? ஸோ அது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். கிளைகோஜன் அப்படிங்கிறது விலங்குகளின் உணவு சேமிப்பொருள் எழுதிக்கலாம். ஸோ விலங்குகளில் உணவு சேமிப்பு பொருள், உணவு சேமிப்பு பொருள். ஸோ எழுதிக்கணும். Food storage part of animals அப்படின்னு சொல்லுவாங்க. Food storage part of animals அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம். ஸோ செரிமான மண்டலத்தின் மிக நீளமான பகுதி எது அப்படின்னா சிறுகுடல். அந்த சிறுகுடல் பார்த்தோம் அப்படின்னா எத்தனை மீட்டர் நீளம் முடியாது? 5 மீட்டர் நீளம் முடியாது. ஆனால் தடித்த குழாயான பெருங்குடல் 1.5 மீட்டர் நீளம் முடியுது. அப்போ சிறுகுடலுடைய நீளம் எது, பெருங்குடலுடைய நீளம் எது? ஸோ செரிமானத்தின் செயல்முறை. ஃபர்ஸ்ட் உணவு சாப்பிட்றோம், வாயால சாப்பிட்றோம், அது வாய்க்குழிக்கு போகுது. அடுத்து தொண்டை பகுதி, அடுத்து உணவு குழாய், இரைப்பை, இரைப்பைக்கு அடுத்து சிறுகுடல், பெருங்குடல், மலவாய் மற்றும் கழிவு. ஸோ அந்த ஆர்டர் ரொம்ப முக்கியமானது. சரியா? பெருங்குடல் உறிஞ்சப்படாத, அதாவது முன் சிறுகுடல், அந்த சிறுகுடலுடைய 3 பகுதி இருக்குல்ல, அதனால் உறிஞ்சப்பட்ட உணவுகள் ஃபுல்லாமே நம்மளுக்கு எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகி நம்மளுக்கு சேமிக்கப்படும். அப்போ வெளியே மிச்சம் இருக்கக்கூடியது என்னது? வேஸ்டேஜ், கழிவுகள். அந்த கழிவுகள் ஃபுல்லாமே இதில் தான் பெருங்குடல் தான் போய் சேரும். ஸோ உறிஞ்சப்படாத மற்றும் செரிக்காத உணவுப் பொருட்கள் எல்லாமே பெருங்குடலுக்குள் செலுத்தப்படுகிறது. இதோட நீளம் பார்த்தீங்க அப்படின்னா 1.5 மீட்டர் நீளம் கொண்டது. இதுலையுமே 3 பகுதிகள் இருக்கு. ஸோ சீக்கம், கோலன் மற்றும் ரெக்டம், அதாவது முன் பெருங்குடல், பெருங்குடல் மற்றும் மலக்குடல் அப்படின்னு சொல்லக்கூடியது. புரியுதுங்களா? 3 பகுதிகள், அதாவது செரிக்கப்படாத வேஸ்டேஜ் எல்லாமே இதுல தான் போகும். இப்ப சீக்கம், முன் பெருங்குடல் அப்படிங்கிறது சிறுகுடல் மற்றும் பெருங்குடல் அதற்கு இடையில் அதுக்கு இணையும் இடத்தை அமைந்துள்ளது. இப்பகுதியில் விரல் போன்ற குடல்வால். கொஸ்டின் என்னன்னா முன் பெருங்குடல்ல தான் இந்த குடல்வால் நீட்சி என்பது காணப்படுகிறது. குடல்வால் அமைந்துள்ளது, அப்பெண்டிக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது மனிதனில் காணப்படும் பயனற்ற மற்றும் பணி ஏது மற்ற ஒரு எச்ச உறுப்பு. கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். ஓகே, இது எங்க இருக்கு, எதுக்காக நான் இதை கொடுக்குறேன் அப்படின்னா பெருங்குடல் எல்லாம் முன்பகுதியும் படிக்கணுமா? முன் பெருங்குடல், பெருங்குடல், பின் பெருங்குடல் மூணுமே படிக்கணுமா? அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த நீட்டம், அந்த வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் அந்த குடல்வால் எங்க அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். முன் பெருங்குடலுக்கும் சிறுகுடலுக்கும் இடைப்பட்ட அந்த இணையும் இடத்துல தான் இந்த குடல்வால் அமைஞ்சிருக்கு. இது ஒரு எச்ச உறுப்பு. எச்ச உறுப்புனா பயனற்ற ஒரு உறுப்பு என்று அர்த்தம். கிளியரா? அடுத்து பெருங்குடல்ல தெரிய வேண்டியது அவ்வளவுதான், வேற எதுவும் தேவையில்லை. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் இதுதான் கொஸ்டின். இந்த இருக்கு பாருங்க, இந்த டேபிள் கொஞ்சம் ஜூம் அவுட் பண்ணிடுறேன். ஸோ செரிமான நொதிகள் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்கல்ல, ஸோ இந்த டேபிள் தான் இதுவரையும் நம்ம பார்த்ததுல இந்த செரிமான நொதிகள் தான் கொஸ்டினாக இருக்கும். That means உமிழ்நீர் சுரப்பி. ஸோ உமிழ்நீர் சுரப்பி அப்படின்ற சலைவரி கிளான்ஸ்ல இருக்கக்கூடிய நொதிகள் என்னங்க? அமைலேஸ் மற்றும் டயலின். அது எந்த மூலக்கூறை கொண்டிருக்கும்? ஸ்டார்ச் மூலக்கூறை கொண்டிருக்கும். ஸோ செரிமான விளைபொருளாக மாற்றப்படுவது மால்டோஸாக மாற்றப்படும். எதுக்காக கிரைண்ட் பண்ணி நேற்றே சொல்லியிருந்தோம்ல, எதுக்காக அதாவது பற்கள்லையே இங்கேயே நம்ம வந்து கிரைண்ட் பண்ணி சாப்பிடணும் அப்படின்னா இங்கேயே நம்மளுக்கு மால்டோஸாக மாற்றப்படும். குளுக்கோஸ் ஆனது மால்டோஸாக மாற்றப்பட்டு தான் அனுப்ப உள்ள. அடுத்து பார்த்தோம்னா இரைப்பை சுரப்பிகள்ல சுரக்கக்கூடிய நொதிகள் பெப்சின் மற்றும் ரென்னின். சரிங்களா? ரென்னின் என்பது வேறு, ரெனின் என்பது வேறு. ரெண்டுக்குள்ள வித்தியாசம் நேற்று சொல்லியிருந்தோம். RENINNIN, okay, double N வரும். ரெனின் அப்படின்னா RENIN வரும். சரியா? ரெண்டுக்குள்ள டிஃபரன்சியேஷன் புரிஞ்சுக்கணும்.
ஓகே, இதுல மூலக்கூறு செரிமான விளைபொருள் தெரியுதோ இல்லையோ, இந்த ரெண்டு பாயிண்ட் செரிமான சுரப்பி மற்றும் நொதிகள், அது ரெண்டையும் நல்லா படிச்சுக்கோங்க, அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ கணையத்தில் சுரக்கூடியது அமைலேஸ், ட்ரிப்சின், கைமோட்ரிப்சின், ஈவன் கணைய லிப்பேஸ். ஓகே, ஸோ இதனுடைய மூலக்கூறு கைமோட்ரிப்சின் அப்படிங்கிறது புரதம் கேட்டிருந்தாங்க ஒரு. ஆமா, அப்போ மூலக்கூறு கூட தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஏன்னா ஒரு கேட்டிருக்காங்க ப்ரீவியஸ் ஒரு கொஸ்டின், இப்போ TNPSC லேயே கேட்டிருக்காங்க. ஸோ கைமோட்ரிப்சின் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அது ஒரு புரதம். அதே மாதிரி ட்ரிப்சின்றது புரதங்களும் பெப்டோன்களும், அமைலேஸ் அப்படிங்கிறது ஸ்டார்ச்சஸ், ரெனின் அப்படிங்கிறது பால் புரதங்கள். ஓகே, பெப்சின்றது புரதம், அமைலேஸ் டைலின்றதெல்லாம் ஸ்டார்ச். சரிங்களா, அதான் பாலிசாக்கரைடு அப்படின்னு சொல்லக்கூடியது, கூட்டு சர்க்கரை அப்படின்னு சொல்றோம். அடுத்து பார்த்தோம்னா குடல் சுரப்பிகளை சொல்லக்கூடியது மால்டோஸ், லாக்டோஸ், சுக்ரோஸ் மற்றும் லிப்பேஸ். அதனுடைய கூட்டுப்பொருள் பார்த்தோம்னா மால்டோஸ்னா மால்டோஸ் தான் வருது. மால்டோஸ் என்னன்னா இரண்டு குளுக்கோஸ் சேர்ந்தது, இரட்டை சர்க்கரை. அடுத்து லாக்டோஸ் அப்படின்னாலும் லாக்டோஸ் தான், சுக்ரோஸ்னா சுக்ரோஸ், லிப்பேஸ்னா கொழுப்புகள் அப்படின்னு சொல்றோம். ஓகே, அப்ப இது ரொம்ப முக்கியமானது. கைமோட்ரிப்சின்றது புரதம், லிப்பேஸ் அப்படிங்கிறது பால்மமாக்கப்பட்ட கொழுப்பு, ட்ரிப்சின் அப்படிங்கிறது புரதங்களும் பெப்டோன்களும். ஓகேங்களா, அப்ப ஃபர்ஸ்ட் மூணு காலம் ரொம்ப முக்கியமானது. செரிமான சுரப்பி, நொதிகள், மூலக்கூறு, இது மூணு கூட படிச்சுக்கோங்க. செரிமான விளைபொருள் கூடுதலா தெரிஞ்சுக்கிறதுக்காக தான், கூடுதலா தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். சரிங்களா, புரியுது இல்லையா? நெக்ஸ்ட் பார்க்கலாமா? நெக்ஸ்ட் பார்க்கலாமா? அடுத்து பார்த்தோம்னா மனித கழிவு நீக்க மண்டலம் அப்படின்னு சொல்லக்கூடியது. மனித கழிவு நீக்க மண்டலம் அப்படின்னு சொல்லக்கூடியது எக்ஸ்கிரேட்டரி சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ஸ்கிரேட்டரி சிஸ்டம் அப்படின்னு சொல்றோம். ஸோ இதுல பார்த்தோம்னா யூரியா மனிதனின் பிரதான கழிவு நீக்க பொருளாகும். ஓகே, இதுவரையும் பார்த்தது என்னங்க, செரிமான மண்டலம் வரையும் பார்த்துட்டோம். இதுவரையும் நம்ம பார்த்தது என்னங்க, நேத்துல இருந்து இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்குது செரிமான மண்டலம் ஃபுல்லா நம்ம பார்த்துட்டோம். ஸோ எது ரொம்ப முக்கியமோ அதை மட்டும் ஜஸ்ட் தெரிஞ்சுக்கங்க. அதை விட அதிகமாகவும் படிக்கலாம், தப்பு கிடையாது. பட் நம்மளுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ இது மட்டுமே போதும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஓகே, அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது ரெண்டாவது சிஸ்டமான கழிவு நீக்க மண்டலம். ஏன்னா இதுல மொத்தம் மூணு சிஸ்டம் தான் கொடுத்துருக்காங்க. ஒன்று டைஜஸ்டிவ் சிஸ்டம், இன்னொன்று எக்ஸ்கிரேட்டரி சிஸ்டம், லாஸ்டா இனப்பெருக்க மண்டலம் ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம். அதுல ரெண்டாவது சிஸ்டமான மனித கழிவு நீக்க மண்டலம் அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஸோ ஹியூமனுடைய எக்ஸ்கிரேட்டரி சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ யூரியாஸா கழிவு நீக்க பொருள், எக்ஸ்கிரேட்டரி சப்ஸ்டன்ஸ் ஆஃப் ஹியூமன் அப்படின்னு கேட்டாங்கன்னா யூரியா தான். ஸோ யூரின் மூலமாக வெளியேற்றும். ஓகேங்களா, சிறுநீர் மூலமாக வெளியேற்றக்கூடியது அந்த யூரியாவை தான் வெளியேற்றும். ஓகே, ஸோ மனித கழிவு நீக்க மண்டலம் ஓரிணை சிறுநீரகங்களை கொண்டுள்ளது. இவை சிறுநீரை உருவாக்குகின்றன. சரியா, சிறுநீரை உருவாக்குகின்றன அப்படின்னு சொல்லி ஒரு பாயிண்ட் அடுத்து பார்க்கலாம். ஸோ இதுதான். ஸோ நம்முடைய சிறுநீரகம் அப்படிங்கிறது பொதுவாக தெரியும். ஸோ ஓரிணை சிறுநீரகங்கள்னா இரண்டு சிறுநீரகங்கள் அப்படிங்கிறது காணப்படுகிறது. ஃபைன். சார், சிறுநீரகம் மட்டும்தான் கழிவு நீக்க பொருளா? இப்போ கொஸ்டின் நல்லா புரிஞ்சுக்கணும். கழிவு நீக்க உறுப்பு என்பது சிறுநீரகம் மட்டும்தானா அப்படின்னா அதை தவிர வேற என்னெல்லாம் கழிவு நீக்க உறுப்புகள் இருக்குன்னு பார்த்துங்க. சிறுநீரகங்களை தவிர தோல், ஓகே, சிறிதளவு நீர், யூரியா வியர்வை வடிவில் உப்புகளை வெளியேற்றுதல். அப்போ தோல் வந்து ஒரு கழிவு நீக்க பொருள் தான். ஏன்னா வியர்வைன்றது என்னது, ஒரு கழிவு நீக்க பொருள் தானே. ஓகே, ஸோ வியர்வையோட சேர்த்து அதுல இருந்து என்னென்ன இருக்கும், நீர் இருக்கும், யூரியா இருக்கும், அட் the same time உப்புகளோட சேர்ந்து வரும். அதனால தான் வியர்வை வந்து உப்பு கரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, தோல். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நுரையீரல். நுரையீரல்ன்றது கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றுகிறது மூச்சு விடுதல் மூலமா. அப்போ இவங்க எல்லாமே கழிவு நீக்க பொருட்கள் தான், கழிவு நீக்க உறுப்புகள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப யார் யாரெல்லாம் கழிவு நீக்க உறுப்புகள்? ஃபர்ஸ்ட் சிறுநீரகம் ஒண்ணு, ரெண்டாவது யாருங்க தோல், மூன்றாவது நுரையீரல்.
அவ்வளவுதான். அப்போ கொஸ்டின் கேட்பாங்க, பின் வருவனவற்றில் கழிவு நீக்க உறுப்புகள் எது அப்படின்னு கேட்பாங்க. கழிவு நீக்க உறுப்பு எது? ஆப்ஷன் ஏ சிறுநீரகம், ஆப்ஷன் பி தோல், ஆப்ஷன் சி நுரையீரல், option D all the above அப்படின்னு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன பண்ணணும்? அப்போ என்ன பண்ணுங்க, வெறும் சிறுநீரகம், கழிவு நீக்க உறுப்புனாலே டக்குன்னு சிறுநீரகம் தானே டப்புன்னு யோசிப்பாங்க. அப்போ சிறுநீரகம் மட்டும் அடிச்சுட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் ஏவை கிளிக் பண்ணுவாங்க. ஆனால் ஆல் the above வரும். ஏன்னா தோலின் மூலமாகவும் கழிவு நீக்கம் நடைபெறும், நுரையீரல் மூலமாகவும் கழிவு நீக்கம் நடைபெறும். புரியுது இல்லையா? ஸோ கொஸ்டின்ஸ் இப்படி தான் ஃப்ரேம் பண்ணுவாங்க. ஸோ கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அதனால இதை நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ தோல். ஸோ தோலின் மூலமாக என்னென்ன கழிவு நீக்கம் வெளிப்படுகிறது? ஸோ தோலானது உடலை மூடி இருக்கக்கூடிய ஒரு வெளிப்புற பகுதி, அதெல்லாம் தெரியும். ஸோ பாயிண்ட் என்ன அப்படின்னா, உடல் எடையில் 15% அப்படிங்கிறது தோல் இருக்கு. உடையிலே, அதாவது நம் உடல் உறுப்புகள்லேயே மிக நீளமான ஒரு உறுப்பு அப்படின்னு கேட்டால் தோல் தான் சொல்லுவாங்க. சரியா? மனித உடலின் சராசரி வெப்பநிலை, இது எஸ்ஐலையும் பிசிலையும் கிட்டத்தட்ட ப்ரீவியஸ் கொஸ்டின் நிறைய முறை கேட்டிருக்காங்க. 37 டிகிரி செல்சியஸ், 37 டிகிரி செல்சியஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. 37 டிகிரி செல்சியஸ் தெரியுதுங்களா? ஸோ மனித உடலின் சராசரி வெப்பநிலை எவ்வளோங்க? 37 டிகிரி செல்சியஸ். சப்போஸ் ஃபாரன்ஹீட்ல என்ன சொன்னா என்ன சார் பண்ணது? 98.6 டிகிரி ஃபாரன்ஹீட். ஓகே, ஃபாரன்ஹீட்ல சொன்னா 98.6, கெல்வின்ல சொன்னா 310 கெல்வின், கெல்வின்ல சொன்னா 310 கெல்வின். ஸோ இதெல்லாம் வந்து என்னது அப்படின்னு பார்த்தோம்னா மனித உடலின் சராசரி வெப்பநிலை. ஸோ வெப்பமானது அதிகரித்தால் வியர்வை சுரப்பிகள் வியர்வையை சுரக்க ஆரம்பிக்கின்றன. அவற்றில் நீருடன், ஞாபகம் வச்சுக்கோங்க, வியர்வை அப்படிங்கிறதுல என்னென்னலாம் இருக்குன்றதை பார்க்கணும். ஸோ நீர் இருக்கும், அதுபோக சில வேதிப்பொருட்களாகிய ammonia, urea, lactic acid and salt. சரிங்களா? பெரும்பாலும் அது சோடியம் குளோரைடா இருக்கும். ஸோ சால்ட்டுன்னு சொல்றோம்ல, சால்ட்டு நிறைய இருக்குல்ல, அப்போ வியர்வையில வெளியாகக்கூடிய அந்த சால்ட் எந்த சால்ட்டாக இருக்கலாம், பெரும்பாலும் சோடியம் குளோரைடாக இருக்குன்றாங்க. அப்போ வியர்வையில் இருக்கக்கூடிய வேதிப்பொருட்கள் என்னென்ன, வியர்வையில் இருக்கக்கூடிய வேதிப்பொருட்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அம்மோனியா, யூரியா, லாக்டிக் ஆசிட் மற்றும் சால்ட், இது எல்லாமே இருக்கும். கிளியரா? அப்ப வியர்வை எதனால வெளிப்படுது? நம் உடலில் உள்ள சிறிய சிறிய துளைகள் மூலமாக வியர்வையானது வெளிப்படுகிறது. புரியுது இல்லையா? ஓகே, ஸோ இதான் தோல் அப்படிங்கிறதுல நம்மளுக்கு தெரியக்கூடிய விஷயம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது சிறுநீரகங்கள். சார் கொஸ்டின் அப்படிங்கிறது இதுதான், சிறுநீரகங்கள்ல தான் அதிகமான கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஸோ இப்போ கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன், கொஞ்சம் பெருசாக தெரியுதுல? ரைட், சிறுநீரகங்கள். ஓகே, ஸோ சிறுநீரகங்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ கிட்னிஸ், ஸோ கிட்னிஸை பொறுத்தளவு நம்மளுக்கு ஓரணி சிறுநீரகங்கள் அப்படிங்கிறது காணப்படுகிறது. ஞாபகம் வச்சுங்க, ரெண்டு சிறுநீரகங்கள் காணப்படும். சிறுநீரகம் அடர் சிவப்பு நிறம் கொண்ட அவரை வடிவ உறுப்பாகும். ஏன்னா வடிவம் முதற்கொண்டு கொஸ்டினா கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அவரை வடிவ உறுப்பு ஆகும். இது முதுகெலும்பின் இரு பக்கத்திலும் வயிற்று பகுதியின் அடிப்பாகத்தில் உள்ள சுவர் பகுதியோடு ஒட்டி காணப்படுகிறது. அது எங்க இருக்கு அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க.
அடுத்து வந்து ஒவ்வொரு சிறுநீரகமும் 11 சென்டிமீட்டர் நீளமும் 5 சென்டிமீட்டர் அகலமும் 3 சென்டிமீட்டர் பருமனும் கொண்டது. சரியா? ஒவ்வொரு சிறுநீரகமும் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இருக்கு அப்படின்னா இந்த ஒரு சிறுநீரகம் பார்த்தோம்னா 11 சென்டிமீட்டர் நீளமும் 5 சென்டிமீட்டர் அகலமும் 3 சென்டிமீட்டர் பருமனும் கொண்டதாக இருக்கிறது அப்படின்றாங்க. ஓகே, அடுத்து சிறுநீரகத்துள் இரண்டு பகுதிகள் இருக்கு. That means cortex புறணி என்ற ஒரு அடர்த்தியான வெளிப்பகுதியும் மெடுலா என்ற உட்பகுதியும். இதான் கொஸ்டின். ஸோ சிறுநீரகத்தின் வெளிப்பகுதிக்கு பேர் என்ன பேரு? மெடுலான்னு பேரு. உட்பகுதிக்கு பேர் என்ன பேரு அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா அடர்த்தியான சாரி ஸோ கார்டெக்ஸ் தான் வெளிப்பகுதி. ஓகேங்களா? மெடுலா அப்படிங்கிற உட்பகுதி. சரிங்களா? ஸோ மெடுலாங்கிறது உட்பகுதி, கார்டெக்ஸ்ன்றது வெளிப்பகுதி. ஓகேங்களா? ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்போ இப்படி இருக்குன்னா இப்படிதானே இருக்கு. ஓகே, ஸோ இதனுடைய குறுக்குவெட்டு பரப்பு பார்த்தோம் அப்படின்னா ஸோ இந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு ஸோ இந்த மாதிரி இருக்கு. இதில் உட்புற பகுதியை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா உட்புற பகுதியை மெடுலான்னு சொல்லுவாங்க. மெடுல்லா. வெளிப்புற பகுதிக்கு கார்டெக்ஸ்னு பேர். வெளிப்புற பகுதிக்கு என்ன பேருங்க? கார்டெக்ஸ். இதுதான் சொல்றோம். Okay, cortex and medulla. Okay, so வெளிப்புற பகுதியை கார்டெக்ஸ் தான் மெடுலா. That means வெளிப்புற பகுதியை கார்டெக்ஸ் புறணின்னு சொல்றோம், உட்புற பகுதியை மெடுலா அப்படின்னு சொல்றோம். இவ்விரண்டு பகுதியிலும் சிறுநீரக நுண்குழல் அல்லது நெஃப்ரான்களை கொண்டுள்ளன. சரிங்களா? ஸோ ரெண்டு பகுதிகளுமே என்ன இருக்கு? கார்டெக்ஸா இருக்கட்டும் மெடுலாவா இருக்கட்டும் ரெண்டு பேருமே சிறுநீரக நுண்குழல்களான நெஃப்ரான்களை கொண்டுள்ளது. நெஃப்ரான்னா என்ன அப்படிங்கிறத நெக்ஸ்ட் நம்ம பார்ப்போம். நெஃப்ரான்னா it's a functional unit of கிட்னின்னு சொல்லுவாங்க. ரைட். அடுத்து பார்த்தோம்னா ஒவ்வொரு சிறுநீரகத்தின் உட்குழிவு பகுதியில் ஹைலம் என்ற அழைக்கப்படும் வாயில் போன்ற அமைப்பு. ஹைலம்னா என்னன்னு கேட்பாங்க. ஹைலம்னா என்ன ஆகுது? ஒரு வாயில் போன்ற ஒரு பகுதி, அதாவது வழி, வேற ஒண்ணும் இல்லை. ஸோ வாயில் போன்ற அமைப்பு, புரியுதுங்களா? ஸோ ஒவ்வொரு சிறுநீரகத்தின் உட்குழிவு பகுதியில் உள்ள ஹைலம் என்று அழைக்கப்படக்கூடிய வாயில் போன்ற அமைப்பின் வழியே இரத்த நாளங்களும் நரம்புகளும் உள்ளே நுழைகின்றன அப்படின்றாங்க. அப்ப ஹைலம்னா என்ன அர்த்தம்? It's a gap அப்படின்னு அர்த்தம். ஒரு வாயில் போன்ற ஒரு பகுதி. ஓகே, ஸோ அந்த வாயில் போன்ற ஒரு பகுதியில் என்ன ஆகுது? ரத்த நாளங்களும் தென் வந்து நரம்புகளும் போகுது அப்படின்றாங்க. அப்ப இந்த வாயில் போன்ற ஒரு பகுதி பேர் தான் என்ன பேர் சொல்றாங்க? ஹைலம் அப்படின்னு சொல்றாங்க. கிளியரா? ஹைலம் அப்படிங்கிற சொல்றாங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாமா? ஸோ நெக்ஸ்ட் ஒன். ஸோ அதெல்லாம் வந்து ரீட் பண்ணிக்கோங்க. மற்றபடி கொஸ்டின் பாயிண்ட் ஆஃப் வியூன்னு வருவோம். கீழே சிறுநீரகத்துடைய பணிகள், சிறுநீர் வழி இதெல்லாம் வந்து தேவையில்லை. நெக்ஸ்ட் இங்கே வந்துடலாம். ஸோ சிறுநீரகம் பணிகள் என்ன அப்படின்னா நமது உடலில் நீரையும் மின் பகுதிகளின் பொருட்களையும் சமநிலைப்படுத்த உதவுகிறது. இரத்தத்தில் அமிலக்கார சமநிலையை ஒழுங்குபடுத்துகிறது. இரத்தத்திலும் திசுக்களிலும் சவ்வூடு பரவல் அழுத்தத்தினை ஆஸ்மாட்டிக் பிரஷர் என்பதை, இந்த ஆஸ்மாட்டிக் பிரஷரை சமநிலைப்படுத்துவது சிறுநீரகம் தான். பிளாஸ்மா திரவத்தின் முக்கிய பகுதி பொருட்களான குளுக்கோஸ், அமினோ அமிலங்களை மீண்டும் பிளாஸ்மாவில் தக்க வைத்துக் கொள்ள இதுதான் உதவுகிறது. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து சிறுநீரகம், அதாவது அந்த கிட்னிஸுடைய ஃபங்க்ஷன்ஸ், பணிகள். The next one, இந்த நெஃப்ரான்னு சொன்னோன்னே சிறுநீரக நுண்குழல்கள் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த நெஃப்ரான்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நெஃப்ரானின் அமைப்பு ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின் இது. இந்த கொஸ்டின்லாம் ஓல்டு கொஸ்டின் பேப்பர்லாம் பார்த்தோம்னா அடிக்கடி இந்த கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. சிறுநீரகத்தின் செயல் அல்லது அடிப்படை அலகு எது அப்படின்னு கேட்பாங்க. நெஃப்ரான் தான் சிறுநீரகத்தின் அடிப்படை மற்றும் செயல் அலகு. இது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். சிறுநீரகத்தின் அடிப்படை மற்றும் செயல் அலகு என்று அழைக்கப்படக்கூடியது நெஃப்ரானை தான் சொல்லுவாங்க. ஓகே, நெக்ஸ்ட் இந்த நெஃப்ரானுடைய அமைப்பு அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க உள்ள, ஜஸ்ட் ரீட் பண்ணிட்டா போதுமானது. இது வந்து பௌமானின் கிண்ணத்தினை தொடர்ந்து உள்ள சிறுநீரக நுண்குழல்கள் மூன்று பகுதிகளை கொண்டிருக்கும். இந்த சிறுநீரக நுண்குழல்கள் மூன்று பகுதிகளை கொண்டிருக்கும். அந்த மூன்று பகுதிகள் என்னென்ன அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா, யூ வடிவம் கொண்ட ஹென்லைன் வளைவு, சைமைச்சுருள் நுண்குழல்கள், அதுக்கப்புறம் நுண்குழல்கள் அப்படின்னு சொல்லி மூணு வகை இருக்கு. இப்போ சிறுநீர் உருவாகும் முறை பார்த்துக்கலாம். கீழ்காணும் முறைகளை தான் சிறுநீர், அதாவது ஃபார்மேஷன் ஆஃப் யூரின் அப்படின்னு சொல்றோம். Formation of urine. அப்போ சிறுநீர் அப்படிங்கிறது எவ்வாறு உருவாகிறது அப்படிங்கிறதான் பார்க்கிறோம். கீழ்காணும் மூன்று படிநிலைகளில் சிறுநீரானது உருவாகுது. என்னென்ன? கிளாமருலர் வடிகட்டுதல், குழல்களை மீள உறிஞ்சப்படுதல், குழல்களை சுரத்தல். இந்த மூன்று முறைகள் மூலமாக சிறுநீர் அப்படிங்கிறது உருவாகுது. ஓகே, இப்போ ஃபார்மேஷன் ஆஃப் யூரின் அப்படிங்கிறதான் பார்க்கிறோம். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, கிளாமருலர் வடிகட்டுதல். ஸோ கிளாமருலஸ் மற்றும் பௌமானிய கிண்ணம் ஆகியவற்றின் எபித்தீலிய சுவர்களின் மூலமாக ரத்தமானது வடிகட்டப்படுது. அப்போ பிளட் தான் வடிகட்டப்படுது. எதன் மூலமாக? கிளாமருலஸ் மற்றும் பௌமானிய கிண்ணத்தில் இருக்கக்கூடிய அந்த எபித்தீலிய சுவர்கள் மூலமாக. எபித்தீலிய சுவர்களின் மூலமாக. ஸோ கிளாமருலஸ் மற்றும் பௌமானிய கிண்ணம் இதெல்லாம் வந்து அதனுடைய பகுதிகள், நெஃப்ரானுடைய பகுதிகள், வேற யாரும் இல்லை. ஆகியவற்றில் எபித்தீலிய செல்கள், எபித்தீலியன்றது is tissue. தாவரத்தில் சில சொல்றோம்ல சைலம் புளோயம் அப்படின்லாம் சொல்றேன், அந்த மாதிரி விலங்குகள்ல நம்மளுக்கு இருக்கக்கூடிய திசு எபித்தீலிய திசு, அதன் மூலமாக ரத்தமானது வடிகட்டப்படுகிறது அப்படிங்கிறான். இவ்வாறாக வடிகட்டப்பட்ட திரவமானது கிளாமருலர் வடிவ திரவம் என அழைக்கப்படுகிறது. ஏன்னா கிளாமருலஸ்ல பிளட் வடிகட்டப்படுது இல்லையா, ஃபில்டர் பண்றாங்க கிளாமருலர், அதனால கிளாமருலர் வடிதிரவம் அப்படி என்று அழைக்கப்படுகிறது. ரத்தத்தில் காணப்படும் தேவையான மற்றும் தேவையற்ற பொருட்கள் இங்கு வடிகட்டப்படுகின்றன. ஓகே, எங்க இந்த கிளாமருலர் வடிகட்டுதல். அடுத்து குழல்களை மீள உறிஞ்சுதல்னா என்ன? அண்மை சுருள் நுண்குழலில் காணப்படும் வடிதிரவத்தில் தேவையான பொருட்களான குளுக்கோஸ், அமினோ அமிலங்கள், வைட்டமின்ஸ், சோடியம், பொட்டாசியம், பைகார்பனேட்ஸ் போன்ற நீர் ஆகியவை தேர்ந்தெடுத்து மீள உறிஞ்சுதல் என்ற நிகழ்வுகளால் மீண்டும் உறிஞ்சப்படுது. அதாவது வடிகட்டப்பட்ட அந்த பிளட்ல மீண்டும் உறிஞ்சப்படுது, இந்த மீள உறிஞ்சப்படுதல் குழல்கள்ல. ஓகேங்களா? ஸோ உறிஞ்சப்பட்டு குழல்களை சுரத்தல், ஹைட்ரஜன் அல்லது பொட்டாசியம் அயனி போன்ற பொருட்கள் நுண்ணாளங்களுக்குள் சுரக்கின்றன. நுண்ணாளங்கள் அப்படிங்கிறது என்ன? நெஃப்ரானுடைய ஒரு பகுதி. அதுல என்ன ஆகுது அப்படின்னா ஹைட்ரஜன் அல்லது பொட்டாசியம் அயனி போன்ற பொருட்கள் நுண் நாளங்களுக்குள் சுரக்கின்றன. அடுத்து பொட்டாசியம் மற்றும் பிற வேதிப்பொருட்களை பெனிசிலின் மற்றும் ஆஸ்பிரின் போன்ற பொருட்கள் சேய் நுண்குழலில் வடிதிரவமாக சுரக்கின்றன. இதுல சேய்மை சுருள் நுண்குழல்களில் பெனிசிலின், ஓகேங்களா? ஸோ பெனிசிலின் மற்றும் ஆஸ்பிரின் போன்ற பொருட்கள் என்ன ஆகுது? சுரக்கின்றன. அப்ப எங்கெங்க என்னென்ன சுரக்குது? கொஸ்டின் ரொம்ப முக்கியங்க. ஹைட்ரஜன் பொட்டாசியம் அயனி எங்க சுரக்குது சரிங்களா? அதுக்கடுத்து பெனிசிலின் ஆஸ்பிரின் போன்ற பொருட்கள் எங்க சுரக்குது அப்படிங்கிறதால ரொம்ப முக்கியம். இந்த நுண்குழல் வடிதிரவமே, அதாவது இந்த நுண்குழல் வடிதிரவமே சிறுநீர் அப்படின்னு சொல்லி இறுதியாக அழைக்கப்படுகிறது. அப்போ ஹைட்ரஜன் பொட்டாசியம் அயனின் எங்க சுரக்கின்றன? பொட்டாசியம் மற்றும் பிற வேதிப்பொருட்களான பெனிசிலின் ஆஸ்பிரின் போன்ற பொருட்கள் எங்க வடிகட்டப்படுகின்றன? இந்த ரெண்டு பாயிண்ட் கொஞ்சம் முக்கியமானது. அது வந்து நுண் நாளங்களுக்குள், ஓகேங்களா? நுண் நாளங்களுக்குள் சுரக்கின்றன. இது வந்து சேய்மை சுருள் நுண்குழல்களில், சேய்மை சுருள் நுண்குழல்கள் தெளிவாக ஞாபகம் வச்சுக்கணும். ரெண்டுக்கும் டிஃபரன்ஷியேட் இருக்கு. அதுதான் சிறுநீர் அப்படின்னு சொல்றாங்க. சிறுநீர் வெளியேறக்கூடிய அந்த இயக்கத்திற்கு பேர் வந்து ஃபெரிஸ்டால்ஸ், சரிங்களா? ஃபெரிஸ்டால்சிஸ் அப்படின்ற இயக்கத்தின் மூலம் சிறுநீரானது வெளியேற்றப்படுகிறது. ஃபெரிஸ்டால்சிஸ் என்ற இயக்கத்தின் மூலமாக சிறுநீர் வெளியேற்றப்படுகிறது அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்புறம் சிறுநீர் வெளியேற்றம் நிகழ்வு மைக்டியூரிஷன் அல்லது சிறுநீர் வெளியேற்றம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஆரோக்கியமான மனிதர் ஒரு நாளைக்கு 1 முதல் 2 லிட்டர் வரை சிறுநீரை வெளியேற்றுகின்றான் அப்படிங்கிறதோட நம்மளுக்கு இந்த சிறுநீர் பற்றி நம்மளுக்கு கொடுத்துட்றாங்க. ஓகேங்களா? ஸோ இதான் அந்த கிளாமருலஸ் அந்த பகுதிகள்லாம் எல்லாமே. ஸோ நெஃப்ரான் அமைப்பு. ஸோ இரண்டு சிறுநீரகங்களும் கிட்டத்தட்ட 2 மில்லியன் நெஃப்ரான்களை கொண்டு 170 to 180 litre ரத்தத்தை வடிகட்டுகின்றன. எவ்வளவு? 170 to 180 litre ரத்தத்தை வடிகட்டுகின்றன. சிறுநீரகங்களான ரத்தத்தின் அளவில் 99% அளவை மீண்டும் உறிஞ்சிக்கொண்டு மீள வழங்குகிறது. அதான் மீள உறிஞ்சப்படுதல் பார்த்தோம்ல, ரிவர்ஸா மறுபடியும் ரத்தத்தில் 1% மட்டும்தான் வடிகட்டப்பட்டு சிறுநீரகம் வருது. இது ரொம்ப முக்கியமானது. ஓகே, ஸோ 99% மறுபடியும் மீள உறிஞ்சப்படுது. மிச்சம் கூடிய 1% தான் என்ன ஆகுது? சிறுநீராக மாறுகிறது. ரத்தத்தில் எல்லாமே மாறல. 99% உறிஞ்சப்பட்டு நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா உறிஞ்சப்பட்டு விடுது. 1% மட்டும் தான் வடிகட்டி, அதாவது 1% மட்டும்தான் நம்மளுக்கு கழிவுகளாக வெளியேறுகிறது. ஓகே, அடுத்து முதல் சிறுநீரக மாற்றம் இது கேட்கலாம். 1954ஆம் ஆண்டு முதல் சிறுநீரக மாற்றம். சரியா? கிட்னி வந்து டிரான்ஸ்பிளான்டேஷன் 1954 யுஎஸ்ஏல பென் பிரிகிராம் என்ற மருத்துவமனையில், பீட்டர்ஸ் பென் பிரிகாம் என்ற மருத்துவமனையில் ஜோசப் இ முரே என்ற மருத்துவரும் அவரது சக மருத்துவர்களும் சக ஊழியர்களான ரொனால்டு மற்றும் ரிச்சர்ட் ஹெரிக் ஆகிய ஒத்த பண்புடைய இரட்டையர்களுக்கிடையே முதன் முதலில் அந்த சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சையை செஞ்சாங்க. ஓகே, எந்த வருஷம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும், எந்த நாட்டுக்குரியவர். ஸோ நேம் வந்து கூடுதலாக தெரிஞ்சுக்கணும், ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது கிடையாது. பட் வருஷம் ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஸோ வருஷம் ரொம்ப முக்கியம். இப்போ இந்த சிறுநீர் ஓட்டப்பாதையில் விளக்கப்படம் ஃபர்ஸ்ட் எங்கிருந்து, அடுத்து பௌமானிய கிண்ணம், அடுத்து அண்மை முல சிரண்ட குழல், நெக்ஸ்ட் உறிஞ்சப்படுதல், சேய்மை நுழை விளைவு குழல், அடுத்து சேகரிக்கும் நுண்குழல், சேகரிக்கும் நாளம் சிறுநீர், அங்கிருந்து தான் சிறுநீர் குழாய்க்கு போகுது, சிறுநீர் குழாயிலிருந்து சிறுநீர் புற வழியாக நம்மளுக்கு சிறுநீர் வெளியேற்றப்படுது. ஸோ இந்த ஆர்டர் வைஸ் கொஞ்சம் ஒரு பார்த்துக்குங்க. இந்த நெக்ஸ்ட் கிளாஸில் மனித இனப்பெருக்க மண்டலம் அப்படிங்கிறத நாளைக்கு பார்ட் 2 3 வீடியோவில் நம்ம நாளைக்கு சந்திக்கலாம். சரியா? ஸோ இதுவரை நம்ம பார்த்தது கழிவு நீக்க மண்டலம் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். செரிமான மண்டலம் முடிச்சிட்டோம். ஸோ எல்லாத்தையும் ஒரு ரீகால் பண்ணுங்க. நெக்ஸ்ட் கிளாஸில் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா தாராளமாக கேட்கலாம். ஸோ இதனுடைய பிடிஎஃப் எல்லாமே நம்முடைய டெலிகிராம் குரூப்பான சயின்ஸ் வித் சரவணன் டெலிகிராம் குரூப்பில் இருக்கும். தாராளமாக நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. If any doubts, ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கூட நீங்கள் தாராளமாக என்ன பண்ணுங்க, இந்த மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணலாம். பேட்ச் டீட்டெயிலாவோ இல்லை வந்து சயின்ஸ் சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கூட தாராளமாக என்ன பண்ணுங்க, மெயில் பண்ணுங்க. சரியா? So this is our video. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறுபடியும் நாளைக்கு 12 o'clock, so daily 12 o'clock 3:30 இந்த ரெண்டு செஷன், இந்த ரெண்டு டைம்லேயும் நம்மளுக்கு சயின்ஸ் லைவ் செஷன் அப்படிங்கிறது நடக்குது. மறக்காம அட்டன் பண்ணுங்க. Okay, see you next class. Thank you. அடுத்த கிளாஸை பார்க்கலாம். So keep வாட்சிங், keep preparing and then bye.